புதுச்சேரி வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பாள் உடனுறை திருக்காமேஸ்வரர் கோவில் தேர் திருவிழா இன்று நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் வடம் பிடித்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தார். இதில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார், குடிமைப் பொருள் வழங்கல் அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார், சட்டமன்ற உறுப்பினர் சிவா மற்றும் திரளான பக்தர்கள் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு வடம் பிடித்தனர். முன்னதாக தேரடியை அடைந்த துணைநிலை ஆளுநரை கோவில் நிர்வாகிகள் வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து திருக்காமேஸ்வரர் மற்றும் கோகிலாம்பாள் சன்னதிகளில் துணைநிலை ஆளுநர் வழிபாடு செய்தார். துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், சட்டப்பேரவைத் தலைவர், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினருக்கு கோவிலில் சிறப்பு மரியாதை செலுத்தப்பட்டது.
தனிநபர் ஒழுக்கத்தை இன்றளவும் இந்த சமுதாயம் கட்டி காத்து வருகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் ஆன்மீகத்தின் மீது இருக்கின்ற பிடிப்புதான். முதல்வர் அவர்களோடும் மந்திரிமார்களோடும் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரோடும் இந்த விராலினூர் வில்லியனூர் தேர் திருவிழாவிலே பங்கு கொண்டு வடம் பிடித்து தேரை இழுத்து தூக்கி வைத்ததிலே உண்மையிலேயே நான் மனமகிழ்வு கொள்கின்றேன். ஆன்மீகம் தலை தோங்க வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் மனம் செம்மையடையும்.